அசைவத்திற்கு நோ, எப்போதும் சண்டை, காதல் கொடுமையால கோராக்பூரை சேர்ந்த முதல் விமானி எடுத்த விபரீத முடிவு. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. கோராக்பூரை சேர்ந்த முதல் பெண் விமானி தன்னுடைய குடியிருப்பிலேயே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அனைவரையுமே அதிர்ச்சியில ஏற்படுத்தி இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் கோராக்பூரை சேர்ந்தவங்க தான் Srishti Tuli அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. சொல்ல போனா கோராக்பூரை சார்ந்த முதல் பெண் விமானியும் இவங்க தான். இவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல்வரான யோகி ஆதித்யநாதால கௌரவிக்கவும் பட்டிருக்காங்க. இவங்க டெல்லியில ஒரு பிசினஸ் பிளைட்ல தான் வந்து இவங்களுடைய ட்ரைனிங் பீரியடை முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய ட்ரைனிங் பீரியட்ல இருக்கும் பொழுது மீட் பண்ண ஒரு பர்சன் தான் ஆதித்யா அப்படிங்கிறவர். ஆதித்யாவுக்கும் இவங்களுக்கும் இடையே வந்து ஒரு காதல் ஒன்று உருவாகி இருக்கு. இதை தொடர்ந்து இவங்க வந்து ஜாப்காக மும்பைக்கு குடிபெயர்ந்து போயிருக்காங்க. அப்படி அங்க குடிபெயர்ந்து போகும்பொழுது ஆதித்யாவும் இவரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வசித்து வந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12:30 மணி அளவுல இவங்க மும்பையில இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கும் கால் பண்ணி பேசியிருக்காங்க. கால் பண்ணி பேசி வச்ச உடனே இவர்களுக்கும் ஆதித்யாவுக்கும் இடையில ஒரு கடும் வாக்குவாதம் ஏற்படுது. வாக்குவாதம் விவாதமாக போய் சண்டை வந்து ஓரளவுக்கு முத்தி போயிடுது. மறுநாள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆதித்யா அவர்கள் அவங்களுடைய ஊர்ல இருந்து கிளம்பி வெளியூருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளைட் ஏறதுக்காக அவர் புறப்பட்டு போயிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே ஆதித்யா அவர்களுக்கு ஒரு கால் ஒண்ணு வந்திருக்கு. யாருன்னு எடுத்து பார்த்தா துளி தான் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு எடுத்து கேட்கும்பொழுது நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி துளி ஆதித்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. இவர் பதறி போன உடனே என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, உடனே அவருடைய வீட்டுக்கு திரும்பி போயிருக்காரு. போய் வந்து கதவை பலமுறை தட்டியிருக்காரு, காலிங் பெல் அடிச்சிருக்காரு. திறக்காத நிலையில என்ன பண்ணிருக்காருன்னா, சாவி செய்யும் நபரை வந்து கூட்டிட்டு வந்து அந்த கதவை திறந்து உள்ள பார்க்கும் பொழுது பேச்சு மூச்சு இல்லாம துளி அவர்கள் கிடந்திருக்காங்க. இவர் உடனே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காரு. பரிசோதித்து பார்த்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து போவாய் காவல் அதிகாரிகளும் வழக்கு பதிவு செஞ்சு என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரியான விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இந்த விசாரணையின் பொழுது துளியோட உறவினர் ஒருத்தர் காவல்துறை கிட்ட பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க வந்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் போல கார்ல வந்து இவருடைய மகளான ராஷி மற்றும் துளியுடைய காதலரான ஆதித்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் முன்னாடியுமே ஆதித்யா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, துளி அவர்களை பார்த்து கடுமையா பேசியிருக்காங்க. நம்ம கூட வந்து இன்னொரு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்றத கூட பொருட்படுத்தாம இவங்க துளி அவர்களை வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரவு உணவு உண்பதற்காக ஒரு இடத்துக்குமே போயிருக்காங்க. அப்ப வந்து துளியும் மற்றும் கூட இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான்வெஜ் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க அப்படி பிளான் பண்ணும்பொழுது ஆதித்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லார் முன்னாடியுமே சத்தம் போட்டு அதெல்லாம் நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து துளி அவர்களை சண்டை போட்டு வெளியில கூட்டு போயிருக்காரு. அங்கிருந்து அவங்க கிளம்புனவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, நாங்க போயிட்டு சைவ உணவு சாப்பிட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி இருக்காங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்திலே துளி அவர்கள் ராஷி அவர்களுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் கூட்டிட்டு வந்து என்ன நடுரோட்ல இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு, நான் வந்து இந்த உறவுல வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா அவர் மேல வந்து நான் அதீதமான அன்பு வச்சிருக்கேன், அந்த ஒரு காரணத்தினால என்னால அவரை விட்டு பிரிய முடியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வருத்தப்பட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாம சில தினங்களுக்கு முன்னாடி ஆதித்யா அவருடைய ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்னு இருந்திருக்கு. அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு துளி அவர்கள் வரணும் அப்படின்னு சொல்லி ஆதித்யா ரொம்ப கட்டாயப்படுத்தியிருக்காரு.
துளி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல எனக்கு வேலை இருக்கு, என்னால வர முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்ல நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை கொண்டு துளி அவர்களை ஆதித்யா தாக்கி இருக்காரு. கடுமையான வார்த்தைகளை கொண்டு தாக்குனதோட மட்டும் இல்லாம 10ல இருந்து 12 நாள் கிட்ட அவங்களுடைய நம்பரை வந்து பிளாக்லயே வச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாம துளி வந்து சூசைட் பண்ணிக்க போறான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆதித்யாவுக்கு தானே கால் பண்ணி சொன்னாங்க. அவர் ஏன் பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அது மட்டும் இல்லாம அவர் முன்னாடியே அந்த ரூம்குள்ள போனதுனால அங்க இருந்த தடயங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிருப்பாரு. இவர் வந்து தேவையில்லாத ரொம்ப அற்பத்தனமான விஷயங்களுக்கும் சண்டை போட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. துளியோட குடும்ப உறுப்பினர்கள் ஆதித்யா மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆதித்யாவை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துளி சூசைட் பண்ண இடத்துல வந்து அவங்க கைப்பட எழுந்த லெட்டர் ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்த்திருக்காங்க. எந்த லெட்டருமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாம துளி அவர்கள் சூசைட் தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போ வந்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்ட ஆதித்யா அவர்கள் வருகின்ற நவம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல தான் வைக்கப்பட்டிருக்காரு. இது தொடர்பா காவல் அதிகாரிகள் சொல்லும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதத்துல மட்டுமே துளியோட அக்கௌண்ட்ல இருந்து ஆதித்யாவோட அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 65,000 ரூபாய்க்கும் மேல வந்து பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலையும் கொடுத்திருக்காங்க. துளி அவர்களுக்கு நேர்ந்த இந்த சம்பவம் பத்தி பலருமே பலவிதமான கருத்துக்களை பேசி வராங்க. அது மட்டும் இல்லாம தற்கொலை எதற்குமே தீர்வாகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் பலரும் சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சு வராங்க.